இன்றைக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு போயிருக்கு. விஷச்சாராய அரசாங்கம் இருந்தால் சட்டம் ஒழுங்கு இருக்குமா என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். நீங்கள் அதில் பார்த்தா நாம் உன்னிப்பாக சில விஷயங்களை கவனிக்கணும். அங்கு வந்த திருமாவளவன் அவர்களும் காங்கிரஸுடைய மாநில தலைவர் கே செல்வமா, அவர் பேர் அது அப்படி அவராக வச்சுருந்தா இப்படி அவர் பேர் கே செல்வம் தான்.
selvaperunthagai.
ஏன்னா அவருக்கு எதிராக இருக்கிற கிரிமினல் கேஸிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கே செல்வம்னு தான் போட்டிருக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க? சரண்டர் ஆனவர்கள் உண்மையான கொலையாளிகள் அல்ல. அப்படியானால் என்ன அர்த்தம்? கொலையாளிகளை இந்த ரெண்டு பேருக்கும் தெரியும்னு அர்த்தம். இல்லைன்னா சரண்டர் ஆனவங்க கொலையாளிகள் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? அதனால் காவல்துறை இவங்க ரெண்டு பேருக்கும் நோட்டீஸை சர்வ் பண்ணி விசாரணை பண்ணணும். ஏன்னா நம்ம சொல்லலை, அரசாங்கம் காவல்துறை வந்து அவங்க எட்டு பேர் சரண்டர் ஆனதை நாங்கள் தான் பிடிச்சோம்னு, அதுவும் இந்த காவல்துறைக்கு பழக்கம்தான். இருந்தாலும் அவங்க பிடிச்சதா சொன்னாங்க, they have surrendered. ஆனால் இந்த ரெண்டு நபரும் என்ன சொல்லியிருக்காங்க? அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமாவளவனுக்கும் காங்கிரஸ் மாநில கே செல்வத்துக்கும் உண்மையான கொலையாளி யாருன்னு தெரியும்னு அர்த்தம். அதனால் இவங்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணி இந்த வழக்கில் முறையாக இவர்களை விசாரிக்க வேண்டும். அதோடு இந்த கே செல்வமா, நீங்கள் selvaperunthagai என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அந்த செல்வம் என்ன சொல்லியிருக்காரு? அவர் குற்ற பின்னணி உள்ளவர். நான் ஏற்கனவே போன மாதம் காஞ்சிபுரம் வந்தபொழுது அதை பற்றி பேசியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கை புனர் விசாரணை செய்யணும்னு சொல்லியிருக்கேன் நான். ஆகவே அவருக்கு எதிராக பல வழக்குகள் உண்டு. நில அபகரிப்பிலிருந்து பல வழக்குகள் இருக்குது. அதை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். உடனே அதுக்கு இவர் என்ன பதில் சொன்னார்? அதாவது இவரை போன்ற தீய சக்திகள் அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு செல்வம் கே செல்வம் பேசிய பேச்சு உதாரணம். ஏன்னா அவர் உடனே என்ன சொல்றார்? திரு annamalai அவர்கள் மீது பிசிஆர் கேஸ் கொடுப்பாராம். நான் கேட்குறேன், I am a lawyer also. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாகவும் இருக்கேன், லாயராகவும் இருக்கேன். நான் எங்கேயும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாவோ பியூனாவோ வேலை பார்த்தவன் இல்லை. அந்த மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக பியூனாக இருந்தவங்கெல்லாம் ரொம்ப சட்டம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க, அது வேறு. ஆனால் ஒருத்தர் மீது பிசிஆர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கணும். அப்போ தான் நீ கொடுக்க முடியும். திரு annamalai அவர்கள் யாரோட சமுதாயத்தை பேசினார்? அவர் சொல்லி இருக்கிறது கே செல்வம் என்கின்ற செல்வ பெருந்தகையா, அந்த நபருடைய கிரிமினல் பேக்ரவுண்டை சொல்லியிருக்கார். உங்கள் மீது ஹிஸ்ட்ரி ஷீட்டட் ரவுடின்னு சொல்லி இது இருந்ததா இல்லையா போலீஸ் நோட்டிஃபிகேஷன்? அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு annamalai அவர்கள் மீது பிசிஆர் கேஸ் கொடுப்பேன்னு பேசியிருக்கிறது அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு சமமாகும். ஏனென்றால் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்புக்காக இருக்கிற ஒரு சட்டத்தை இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கே செல்வம் அவர் அதை பயன்படுத்துவேன்னு சொன்னால், இதனால தான் பல சமுதாய மக்களுக்கும் அந்த பிசிஆர் ஆக்டின் மீதே கோபம் இருக்குது. காரணம் என்ன? அது தவறாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுனால. ஆகவே இந்த மாதிரியாக annamalai அவர்களை மிரட்டியதற்கே, அதெல்லாம் நான் பிஜேபியில் யாரும் மிரள்ற ஆளெல்லாம் கிடையாது, அதுக்கே இந்த செல்வத்தை கைது பண்ணணுங்கிறேன் நான். எப்படி நீங்கள் மிரட்ட முடியும்? பிசிஆர் ஆக்ட் எங்கே இந்த how could you invoke it? அதனால் இந்த மாதிரியான தீய சக்திகள் அரசியலில் முத காங்கிரஸில் யாருமே வெட்கம் உடையவர்கள் கௌரவமானவர்கள் இல்லைங்கிறதுக்கு இந்த கே செல்வத்தை நீங்கள் தலைவராக போட்டதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய த்ரீ not டூலேருந்து பல கேஸ் இருந்தது. அந்த கேஸை வந்து எப்படி சரியாக பண்ணாங்க, என்ன ஏது, போலீஸ் எப்படி விட்ரா பண்ணிச்சு, that's a million dollar question. ஆனால் உங்கள் மேலே இருந்ததா இல்லையா? ஆடிட்டர் பாண்டியன் கேஸில் இவர் மீது வழக்கு போடப்பட்டதா இல்லையா? ஆகவே செ செல்வம் போன்ற நபர்கள் காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கிறது காங்கிரஸுக்கு இழுக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒன்று செல்வத்தை நீக்குங்க, இல்லை நீங்கள் வந்துருங்கிறேன் நான் மோடி தலைமையேற்று. ஏன்னா அது கட்சி வந்து ஒரு சரியான தலைமையில் இருக்கிற கட்சி இல்லை. ஆகவே செல்வத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் அனாவசியமாக சமுதாயத்தின் பேரை மிஸ்யூஸ் பண்ணுறதா இருந்தால் கமான், என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லியிருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரையுமே இவரோட முன்னாள் பாஸு திருமாவளவன், இவர் அஞ்சு கட்சி அமாவாசை தானே, புதிய பாரதத்தில் இருந்தார், புதிய தமிழகத்தில் இருந்தார், பகுஜன் சமாஜில் இருந்தார், விடுதலை சிறுத்தையா அல்லது அது என்ன கட்சி, விழுப்பு விழுப்புரம் விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா விசிகா என்ன, அந்த விசிகாலையும் இருந்தார். அப்புறம் தானே காங்கிரஸ். ஒரு கட்சியில் இருக்கிறதுக்கு ஒரு கொள்கையில் இருக்கிறதுக்கு முடியாத ஒரு நபரை கொண்டு வந்து மண்குதிரையை கொண்டு வந்து காங்கிரஸுக்காரங்க தலைவர்னு தலையில் கட்டிண்டா அது தமிழக மக்கள்லாம் உங்களை வந்து ஃபாலோ பண்ணணுமா என்ன? ஆகவே சொல்கிறேன் நான் செல்வத்தை, கபர்தார், பிசிஆர் சட்டத்தை தவறாக பயன்படுத்த நினச்சா பாரதிய ஜனதா கட்சி பட்டேல் சமுதாய மக்களை திரட்டி செல்வத்துக்கு எதிராக போராடும். நன்றி.
சார் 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 ஒரு நிமிஷம் சார். சார் நீங்கள் சொல்கிறீங்க sir sir sorry sorry sir sorry sir sir கட் ஆயிடுச்சுடா. சார் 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 இப்போ நீங்க சொல்றீங்க அவர் கிரிமினல்னு சொல்றீங்க. ஆனா அவங்க கட்சியில சேர்ந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க, அதாவது குற்ற பின்னணியில இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பிஜேபியில போய் தஞ்சம் அடைகிறாங்க. ஸோ இந்த முக்கிய
நான் என்ன சொல்கிறேன், யார் இவர் தான்? இவர் தான் டிஜிபியா இல்லை காங்கிரஸ்காரன்லாம் டிஜிபியா? யார் குற்றம் பண்ணுங்க? நான் சொல்கிறேன், உங்கள் மாநில தலைவர் மீது எத்தனை கேஸ் உண்டு அதை சொல்லு, அதை பேசு. உங்கள் தலைவர் மீதே நான் சொல்கிறேன். எங்கள் தலைவர் போலீஸ்னா உங்கள் தலைவர் திருடன்னு எடுத்துக்கலாமா?
சார், இது மேல இதுவரையும் வந்து இப்போ selvaperunthagai மேல ஒரே ஒரு வழக்கு கூட இல்லை. அதை வந்து குற்றம் சாட்டப்பட்டது, ஆனா நிரூபிச்சு காட்டட்டும் அப்படின்னு annamalai.
இங்கே நான் இங்கே பாருங்கள், அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன். நீங்கள் கேரளாவில் இப்போ முதலமைச்சராக இருக்கிற பினராயி விஜயன் மீது கொலை குற்றச்சாட்டு உண்டா இல்லையா? உண்டு. அவர் ராமகிருஷ்ணனை கொலை பண்ணினார்னு கேஸ் உண்டு. ஆனால் அது கேஸ் விடுதலையாச்சு. எத்தனையோ வழி இருக்குது, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அந்த மாதிரி தானே ஒழிய, ஏ இப்போ ராஜா மீது நான் வந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை திட்டிவிட்டேன்னு என் மேலே கேஸ் போடலாம். நான் ரோட்டில் சண்டை போட்டேன்னு என் மேலே கேஸ் போட முடியுமா? உங்கள் நடக்க நடத்தை எப்படி எப்படி த்ரீ not two உங்கள் மேலே வந்தது முத அப்படின்னா குற்றவாளிகளோடு உங்களுக்கு சகவாசமாக இருந்திருக்கணும்ல. கொலை செய்தவர்களோடு இவருக்கு தொடர்பு இருந்திருக்கணும், கான்டாக்ட் இருந்திருக்கணும். இல்லாமல் எப்படி வந்தது உங்கள் மேலே? அதனால் you are not above board. அதனால் முதல் அதுக்கு பதிலை சொல்லுங்கள். ரெண்டாவது, காங்கிரஸில் பாவம் என் சத்தியமூர்த்தி போன்றவர்கள், ராஜாஜி போன்றவர்கள், காமராஜர் போன்றவர்கள் இருந்த இடத்துல ஒரு கே செல்வமா யோசிச்சு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார் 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 ஒன்னு ஒரே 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 ஒரு கொஸ்டின் சார்.
அவ்வளோதான்.
அதாவது ரொம்ப காலமாவே இப்ப பிஜேபின்றது வந்து மத ரீதியாகவும் சாமி கோவில் இது பேஸ் பண்ணி தான் ரொம்ப நாளாவே எல்லாமே பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க
ஏன் நான் கேட்குறேன், காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கிற சொத்தை பறித்து சிறுபான்மை கொடுப்போம்னு மேனிஃபெஸ்டோவில் உண்டா இல்லையாங்கிறேன் நான். நீங்கள் மதம் பேசுறது இல்லையா? சிறுபான்மைன்னு பேசினா பெரும்பான்மை வரும். நீங்கள் சிறுபான்மை மதம்னு பேசாத, முஸ்லீம் கிறிஸ்தவர் நலன் பேசாத. முஸ்லீம் கிறிஸ்தவர் நலன் நீ பேசுனீன்னா ஹிந்து நலன்னு நான் பேச வேண்டியிருக்கும்ல. அப்போ இந்துக்கள்னா அனாதையா? அவங்களுக்கு பேசக்கூடாதா? அதனால் நான் சொல்கிறேன், இந்துக்கள் அனாதை இல்லை, பிஜேபி இருக்குது, தேசிய சக்திகள் இருக்குது. அதனால் நீ மைனாரிட்டி பேசின, நான் மெஜாரிட்டி பேசுவேன்.
சார். ராகுல் காந்தி அப்படி சொல்லியே சார், பிஜேபின்றது வந்து இந்து மத சார்பான அல்ல, காங்கிரஸ்.
ஏன் இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன், ராகுல் காந்தியை போல தகுதியற்ற மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி யாரும் கிடையாது. ஏன்னா அவர் பார்லிமெண்ட்ல பேசுகிறார், விதிகளை மீறி. You don't know what is three fifty two rule, three fifty three தெரியாது. ஒரு கலாட்டா பண்ணுற லோக்கல் தக்கு மாதிரியா பார்லிமெண்ட்ல ராகுல் நடந்துட்டாரா இல்லையா? முன்னாடி உட்காந்து பின்னாடி இருக்கவங்களாம் வா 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 வெள்ளுக்கு வான்னு கூப்பிடல. தரங்கட்ட நபர். ராகுலை பற்றி பேசுறீங்க, ராகுலை போன்ற ஒரு தரங்கட்ட அரசியல்வாதி இருக்க முடியாது. ஏன்னா சிவபெருமானுக்கு இடது பக்கம் சூலம் இருக்கிறது காரணம், வலது பக்கத்துக்கு போனால் க வலது கையால் எடுத்து அவர் வன்முறையில் ஈடுபட்டுருவானா? என்ன பேசுறீங்க நான்சென்ஸ். உங்கள் கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றி நாங்கள் பேசுகிறோமா? பேசுறது இல்லை. இல்லை, அவருடைய இத்தாலியன் அண்டானியா மைனோடைய மகனை கேட்குறேனா, உங்கள் மதத்தை பற்றி நாங்கள் பேசுறது இல்லை. இல்லை, என் மதத்தை பற்றி நீ யார் பேசுறதுக்கு? ஆகவே ராகுல் காந்தி நாவை அடக்கி பேசணும்னு கேட்டுக்கிறேன் நான். நன்றி.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.